வணக்கம், நான் உங்கள் உரத்தூர் மு நாகேந்திரன். நம்ம இன்னைக்கு சந்திக்க இருப்பது வந்து இயற்கையாளன் தவம்.
வணக்கம்.
மாப்பிள்ள, இப்போ நாங்கள் மொபைலை எடுத்தாலே, இப்போ என்னை மட்டும் இல்லை, பொதுவாகவே மக்கள் வந்து மொபைல் ஓப்பன் பண்ணாலே வந்து உங்களுடைய காணொலி தான் வருது. நாங்கள் நிறைய உங்களுடைய காணொலி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் பார்க்குறது என்னமோ வெறும் அரசியல் காணொலி தான் பார்த்துருக்கீங்க. ஏன்னா எனக்கு மட்டும்தான் தெரியும், நான் தான் ஏன்டா உங்க கூடவே இருக்கல, நீங்கள் அரசியல் காணொலி மட்டும்தான் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க எப்போ பார்த்தாலுமே.
ஆமா.
ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த ரத்தத்திலே ஊர்னது போல. ஏன்னா உங்க அப்பா வந்து பாரம்பரியமா ஒரு பெரிய கட்சியில வந்து ஒரு 40 வருஷமா அரசியல பயணிச்சவர். அதனால என்னமோ நீங்க தொடர்ந்து அந்த அரசியல் காணொலியை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, சரிங்களா? இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதை யாருக்குமே தெரியுது இல்லை. நீங்க அரசியல் வந்து ஏன் பேச மாட்டீங்க? நீங்க பேசினாலும் வந்து மக்கள் ஏத்துக்கிற மாட்டாங்களா விவசாயினால?
இல்ல, நம்ம அரசியல் பேசலாம்.
ஆ
ஆனா என்ன அப்படின்னா நம்ம ஒரு இயற்கையாளனா பரிணாமப்பட்டுட்டோம்.
ஆ ம்
இன்னொன்னு வந்து விவசாயி அரசியல் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு மன பக்குவம் இன்னும் நிறைய பேர்ட்ட இருக்கு.
ஆ சரி சரி சரி.
அதனால நம்ம விவசாயம் பேசினா நீங்க விவசாயி அரசியல் பேசாதீங்க அப்படின்றாங்க.
ம்
விவசாயம் எவ்வளவு பிடிக்குமோ அந்த அளவுக்கு அரசியலும் நமக்கு பிடிக்கும்.
ம் ம் ம்
ஏன்னா 40 வருட அரசியல் பின்னணி.
ம்
எங்க அப்பா நிறைய அரசியல் சம்பந்தமான புத்தகங்களை வீடு ஃபுல்லா அடுக்கி வச்சிருப்பாரு.
ம்
அப்ப நம்ம குழந்தையில இருந்தே அதை படிக்கிறப்ப அந்த அரசியலை தவிர்க்க முடியல. ஆனா என்னுடைய வலைதளங்கள்ல நான் அரசியல் பேச முடியல.
பேச முடியல.
விரைவில் பேசலாம்னு இருக்கேன்.
சரி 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 சரிங்க மாப்பிள்ள. இப்போ அரசியல் சம்பந்தமா நம்ம பேச ஆரம்பிச்சதுனால உங்களை அரசியல் சம்பந்தமாவே கேள்விகள் நான் கேட்க ஆரம்பிக்கிறேன். சரி, இன்றைய அரசியல் எப்படி இருக்கு, எதிர்கால அரசியல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு விளக்கமா சொல்லிருங்களேன்.
இன்றைய அரசியல் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இன்றைய காலகட்டங்கள்ல ஒரு தூய அரசியலை யாரால படைக்க முடியும் அப்படின்னா காமராஜர்னு அவரை எதுக்கு அடையாளப்படுத்துறேன்னா, காமராஜர்னு நான் சொல்லல, திருமணமாகாமல் அரசியலுக்குள்ள வரணும்.
ம் ஆ ஓ, திருமணம் ஆகாதவர்கள் தான் அரசியலுக்கு வரணும்.
அரசியலுக்குள்ள, அதாவது திருமணம் ஆகாதவர்களும் குழந்தை பெற்றுக்கொள்ளாதவர்களும் அரசியலுக்குள்ள வந்தா ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தையும் இங்கு மக்களுக்கு தேவையானவற்றை செய்ய முடியும்.
ம் ம் ம்
ஏன்னா நம்மளாம் சாதாரண மனுஷங்க தான் இல்லையா?
ஓ ம்
நானே எனக்கு ஒரு பையன் இருந்தாலோ எனக்கு திருமணமானாலோ நானே ஒரு தூய அரசியல்வாதியா இங்க இருக்க முடியாது. ஏன்னா மனிதர்கள், என் மாமா பையனுக்கு அதை சேர்த்து வைக்கணும், மனைவிக்கு இதை சேர்த்து வைக்கணும், சொத்துக்கள் சேர்க்கணும், 1000 கோடி 2000 கோடின்னு இப்ப இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் சேர்த்துட்டு இருக்காங்க.
மனிதர்கள். ம் ஆ சொத்து சேர்க்கணும். ம்
இன்னைக்கு கவுன்சிலர் ஆனா அடுத்த மாசம் அவங்க ஃபார்ச்சுனர் கார்ல வர்றாங்க.
ஆ
ஆனா ஒரு விவசாயியாகவோ ஒரு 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 வேலை பார்க்கக்கூடிய ஒரு தொழிலாளியாகவோ இருந்தா நம்மளாம் சாகிற வரை ஒரு ஃபார்ச்சுனர் காரை நினைச்சு பார்க்க முடியுமா?
ம் இல்லை.
ஆனா கவுன்சிலர் ஆன ஒரு 6 மாசத்துல ஒரு அரசியல்வாதி ஃபார்ச்சுனர் கார்ல வந்துடுறாரு.
ம் ஆ
அப்ப அவங்களுக்கு ஆடம்பரம் தேவைப்படுது, சொத்துக்களை குவிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. இதெல்லாம் வரக்கூடாதுன்னா திருமணமாகாத ஒரு
நீங்க சொல்ற மாதிரி திருமணம் ஆகக்கூடாது, ஆகாத ஆளுதான் வந்து அரசியலுக்கு வரணும்.
அரசியலுக்குள்ள வரணும்.
அப்படியே அரசியல்.
எல்லாருமே ஒரு எம்பியா இருக்கட்டும், ஒரு எம்எல்ஏவா இருக்கட்டும், ஒரு சாதாரண வார்டு மெம்பரா இருந்தா கூட அவர் இந்த நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கணும்னா, நான் சாகிற வரை திருமணமே பண்ணிக்க மாட்டேன், நான் சாகிற வரை குழந்தைய பெத்துக்க மாட்டேன்னு அப்படி அரசியல்வாதிகள் வந்தாதான் இந்த நாடு வந்து மாறும்.
ம் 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 ம். ஓ, அப்படி இருந்தா முன்னேற்றம் மாறும். ம்
இல்லைன்னா இப்ப இருக்கக்கூடிய எல்லா அரசியலுமே, எல்லா அரசியல் கட்சியுமே நான் ஒரே மாதிரி தான் பாக்குறேன்.
ம்.
எந்த மாற்றமும் வரப்போவதில்லை.
வரப்போறது இல்லை
நீங்க விவசாயம் பண்ணா சாப்பிடலாம், நான் வேலைக்கு போனா சாப்பிடலாம், ஆட்டோ ஓட்டுனா சாப்பிடலாம், அவ்வளவுதான். ஆனால் அரசியல்வாதிகள் கோடி கோடியாக லட்சங்களை திருடி குமித்து கொண்டிருப்பார்கள். ஏன்னா அவங்களும் சாதாரண மனுஷங்க தான்.
மனிதர்கள்.
நீங்களும் நாளைக்கு எம்எல்ஏ ஆனா அதை தான் பண்ணுவீங்க.
சரி சரி.
நானும் அதனாலதான் நான் சொல்றேன், இதுதான் என்னுடைய அரசியல் கண்ணோட்டம்.
ஒன்றும்
எதிர்காலத்துல இந்த மாதிரியான ஒரு அரசியல் கட்சி உருவாகணும்.
கண்டிப்பா.
இப்போ ஒரு 234 தொகுதிகள்லையும் இல்லையா, 234 தொகுதிகள்லையும் நான் திருமணமே பண்ணிக்க மாட்டேன், குழந்தையே பெத்துக்க மாட்டேன் அப்படின்ற என்னுடைய சொத்துக்களையுமே இந்த மக்களுக்காக தானம் கொடுக்கிறேன்னு ஒரு 234 பேர் இந்த தமிழ்நாட்டுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு 234 தொகுதிகளையும் நின்று வெற்றி பெற்றாங்கன்னா இந்த தமிழ்நாடை ஒரு சிங்கப்பூர் மாதிரி மாத்தலாம்.
ம் ம். மாத்தலாம்.
அவ்வளவு வளங்கள் நம்ம நாட்டுல இருக்கு.
நீங்க சொல்றது உண்மைதான் மாப்பிள்ள. அதாவது வந்து நீங்க சொல்ற மாதிரி திருமணம் ஆகி குழந்தை குட்டியெல்லாம் வந்துருச்சுன்னா அவங்களுக்கு சேர்க்கறதுக்கே அந்த எண்ணம் வந்துடும்.
அந்த ஒரு எண்ணம் வந்துருது.
மாப்பிள்ள, நீங்க இப்ப சொன்னதை வச்சு பார்த்தோம்னா இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு கருத்தை சொல்லியிருக்கீங்க. அதாவது வந்து திருமணம் ஆகாதவர்கள் அந்த அரசியலுக்கு வரணும், அப்பதான் ஒரு தூய அரசியல்வாதியை பார்க்க முடியும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இது வந்து எப்படின்னா ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளையும் இப்ப புதுசா தொடங்குனவர்களையும் அப்படி எல்லாருமே வந்து ஒரு ஒரு குட்டையில ஊறின மட்டன்னு நீங்க சொல்லிட்டீங்க, சரிங்களா? அதனால வந்து இப்ப வந்து புது கட்சி ஆரம்பிச்சா கூட நம்மளாம்
இப்ப நான் என்ன சொல்றேன், ஒருத்தவங்க புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா, அது எந்த கட்சியா வேணா இருக்கட்டும், யாரு வேணா ஆரம்பிக்கட்டும்.
ம் ஆமா ம்
அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த கட்சியில இப்ப சண்டை, எனக்கு வட்ட செயலாளர் கொடு, எனக்கு சதுர செயலாளர் கொடு, ஏன் சண்டை போட்டு இந்த இந்த செயலாளர் பதவிகள்லாம் வாங்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
சண்டை வடச்சல் செல்லர்
எல்லாம் மக்களுக்கு சேவை செய்யறதுக்கா?
அவங்களுக்கு சேமிப்புக்கு ம்.
அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான். அதனாலதான் சொல்றேன், எந்த புது கட்சிகள் ஆரம்பிச்சு வந்தாலும் மக்களுக்கு செய்ய போறது இல்லை.
சரி சரி மாப்பிள்ள, இப்ப நீங்க அரசியல்லாம் பேசுறீங்க, இதெல்லாம் சொல்றீங்கல்ல, வருங்காலத்துல ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில சேர்ற மாதிரி இருக்கா எப்படி?
ஏன்னா நம்ம சொன்ன சித்தாந்தம் தான். நமக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, நமக்கு பையன் இருக்கு, எப்படி அரசியலுக்குள்ள வர்றதுன்ற ஒரு யோசனை இருக்கு.
சரி. அரசியல். ம்
ஏன்னா அரசியல் என்பது மக்களுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய ஒன்னா நான் பாக்குறேன்.
ம் ம் ம்.
காமராஜர் மாதிரி இல்லையா, அப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம மக்களோட நல்லா சிந்திக்க முடியும்.
நம்ம இங்க நம்ம ஐயா அப்துல் கலாம் நினைவிடத்துல இருக்குன்னா அப்துல் கலாம் மாதிரி
அதனால அப்துல் கலாம் ஐயா மாதிரியான ஒரு ஆட்கள் அரசியலுக்குள்ள வந்திருக்கணும்.
வந்திருக்கணும்.
ஏன்னா வந்திருந்தாங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் வந்திருக்கும்.
இல்ல, நான் இப்ப உள்ள போய் பார்த்தேன். அவர் கடைசியா வச்சிருந்த பொருட்கள் பார்த்தோம்னா 2 கோட் சூட் வச்சிருக்காங்க, ஒரு ஷூ, ஒரு செப்பல், ஒரு கண்ணாடி, பல புத்தகங்கள், இதுதான் இருந்திருக்கு. இப்போ அவருக்கு வந்து சேமிக்கணும்னு அவசியம் இல்லாம போயிருச்சு.
அவசியம். இப்ப எத்தனையோ விஞ்ஞானிகள் எத்தனையோ ராக்கெட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க, என்னென்னமோ பண்ணிருக்காங்க இல்லையா?
ம் ம்.
ஆனா இவர் மட்டும் ஏன் தனித்துவமா இருக்காரு? ஏன் இங்க இவருக்காக ஒரு நினைவிடம் ஏன் சொல்லுங்க பார்ப்போம்.
நினைவிடம். ம்.
ஏன்னா இவர் திருமணம் ஆகல, இவர் எல்லாமே மக்களுக்கான சிந்தனையோட இருந்தார்.
சிந்தனையா இருந்துட்டாரு.
இவர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் விஞ்ஞானின்னு தான் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
ஒரு முறை ஒரு பள்ளிக்கு போறப்ப பசங்க வந்து அந்த கட்டை கால் இல்லாத ஊனமுற்றோர் பள்ளிக்கு போயிருக்காரு.
ம். சரி.
அவங்க பெரிய பெரிய கட்டையில காலை செஞ்சு வச்சு மாட்டிட்டு அதை இழுக்க முடியாம இழுத்துட்டு வந்திருக்காங்க.
ம்.
அப்ப என்ன பண்ணிருக்காருன்னா, ராக்கெட் அனுப்புவதற்காக செய்யக்கூடிய அந்த உலோகங்களை பயன்படுத்தி மிக மிக எடையே இல்லாத ஒரு காலை ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
உலோகங்களை பயன்படுத்தி. ம். ஓ, சிறப்பு.
இந்த மாதிரியான ஆமா.
அதுதான் அந்த புகைப்படம் வச்சிருந்தாங்க, ஒரு இதெல்லாம் வச்சிருந்தாங்க.
சோ உலகத்திலேயே மிக மிக இடை குறைவா ஒரு கால், செயற்கை காலை செஞ்சது நம்ம ஐயா அப்துல் கலாம் தான்.
ரைட்டு. ம். ம். கால். அப்துல் கலாம்.
இந்த மாதிரி மக்களை பற்றி சிந்திக்கணும்னா திருமணமாகாம இருந்திருக்கணும்.
திருமணம் ஆகாதவர்கள் தான்
திருமணமாயிருந்தா இவ்வளவு பெரிய புகழ் அவருக்கு கிடைச்சிருக்காது.
கிடைச்சிருக்காது.
மகன் மகள் அவங்களுக்கு சொத்து சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி போயிருக்கும்.
ம். போயிருக்கோம்.
அதனாலதான் நான் சொல்றேன், அரசியலுக்குள்ள வர்றவங்க எல்லாருமே திருமணமாகாதவர்களா இருக்கணும். அப்பதான் இந்த தமிழ்நாட்டை மாத்த முடியும்.
கண்டிப்பா மாத்த முடியும். ஆனா கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லல. இந்த அரசியலுக்குள்ள வருவீங்களா?
அரசியலுக்குள்ள, அதான் அரசியலுக்குள்ள எந்த கட்சிக்குள்ளேயும் நான் வர்ற மாதிரி இல்லை. ஆனா ஒரு கட்சியை உருவாக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டாளரா பின்னாடி நின்று ஒரு புதிய கட்சியை உருவாக்கலான்னு இருக்கேன்.
விவசாயம் சம்பந்தமா விவசாயிகள்.
ஆமா ஆமா. கட்சியோட பேர் கூட நம்ம இப்பதான் பேச்சுவார்த்தையில போயிட்டு இருக்கு.
என்ன? ம்.
நான் ஒரு கட்சியோட தலைவராகவோ ஒரு கட்சிக்கு பின்னாடியோ ஒரு கட்சிக்கு முன்னாடியோ இருக்க போறதில்லை.
ம்.
நம்ம உருவாக்கக்கூடிய கட்சி 234 பேருமே திருமணமாகாதவர்களா இருப்பாங்க.
இருப்பாங்க.
நான் இப்ப ஒவ்வொரு தொகுதிகள்லையும் அதை தேடிட்டு இருக்கேன்.
ம்.
அதற்கான தேடல் மறைமுகமாக போயிட்டு இருக்கு. நம்ம இப்ப சோசியல் மீடியால போட்டா உடனே வந்துரும்.
ம்.
ஆனா சோசியல் மீடியாக்குள்ள நம்ம கொண்டு வர வேணாம்னு 234 தொகுதிகள்லையும் திருமணமாகாதவர்களை நிறுத்தணும். நான் வாழ்நாள்ல திருமணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றவங்களை நிறுத்தணும்ன்ற தேடல் ஒவ்வொரு தொகுதியா போயிட்டு இருக்கு.
சொல்ற நிப்பாட்டம். ம்.
ஆனா அது இந்த 26 தேர்தல்ல நம்மளால கண்டுபிடிக்க முடியாது.
தேர்தல்ல முடியாது. அப்ப 31
இதற்கு 31 தேர்தல்ல நம்மளுடைய
அரசியல்ல இறங்கிறீங்களா?
அரசியலுக்குள்ள எந்த ஒரு கட்சிக்குள்ளேயும் போக மாட்டோம். நம்ம ஒரு புதிய கட்சியை ஆரம்பிக்க போறோம்.
புதிய கட்சி, அதாவது வந்து திருமணம் ஆகாதவர்கள் தான் கேண்டிடேட்டு.
ஆனா ஆமா ஆமா கேண்டிடேட் நம்ம நிக்க போறதே இல்லை, அரசியலுக்குள்ள வர போறதே இல்லை.
ம்.
கட்சியோட பேர் விவசாயம் சார்ந்ததா இருக்கும். ஒண்ணு
எது வச்சிட்டீங்களா இல்லை இனிமேல் வைக்கணுமா?
வச்சிருக்கேன், இந்தியன் விவசாய கட்சி, அதாவது IFP, Indian farmer Party.
ம். இந்தியன் விவசாய கட்சி. ம். IFP Indian party. சிறப்பு. நம்ம இயற்கையாளன்.
ஏன்னா விவசாயம் என்பது தமிழ்நாட்டுக்குள்ளே சுருங்கிடக்கூடாது.
ஓ,
அதாவது இந்தியா என்பது 60% மக்கள் விவசாயம் சார்ந்தவர்கள்.
விவசாயம். ம்.
60% மக்கள் விவசாயிகளா தான் இந்த இந்தியாவுல இருக்காங்க.
நம்ம இந்தியாவோட முதுகெலும்பே வந்து விவசாயம்தான்.
நீங்க அடிக்கடி நீங்க சொன்ன வார்த்தை, இந்தியாவினுடைய முதுகெலும்பே விவசாயம்.
விவசாயம்தான்.
அதனாலதான் நம்ம இந்தியாவுக்கே ஒரு கட்சி ஆரம்பிக்கிறோம்.
அதனால ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே ஒரு கட்சி.
ஆமா, IFP, Indian farmers party.
எஃபி. Indian farmer Party. சிறப்பு சிறப்பு.
இது வந்து மிக விரைவில் நம்ம ஆரம்பிக்கணும்.
ம்
விவசாயிகள் இந்த நாட்டை ஆண்டா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கனவு எனக்குள்ள இருக்கு.
ம் கணவர். ம்
ஒரு இன்னும் சில காலங்களில் யாராரோ ஆண்டுட்டாங்க, இனி வர்ற காலங்களை விவசாயிகள் இந்த நாட்டை ஆழ்வார்கள். அதற்கான முன்னெடுப்புகளை நான் எடுத்துட்டு போவேன்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், உங்களுக்கு வாழ்த்துக்கள். நல்லா கேட்டுக்கோங்க. இயற்கையாளன் தவம் வந்து கட்சி பேரே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அதாவது இந்தியன் ஃபார்மர் பார்ட்டி, இந்திய விவசாய கட்சி, சரிங்களா?
கட்சி
அதனால வந்து இப்ப இருந்தே நாங்க திருமணம் ஆகலை, நாங்க நாட்டுக்காக உழைக்க போறோம். அது ராணுவ வீரர் மட்டுமல்ல, அதாவது வந்து ராணுவ வீரரோட இங்க வந்து அரசியல்வாதிகள் வந்து ரொம்ப நேர்மையா இருந்தா நாடு முன்னேறும். அதற்கு வந்து நீங்க வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, திருமணம் ஆகாதவர்கள் இந்த கட்சியில சேரலாம், சரிங்களா? என்ன மாப்பிள்ள, அப்படித்தானே?
கட்சியில நீங்க யாரு வேணா சேரலாம்.
சேரலாம்.
ஆனால் கட்சி, அதாவது கட்சியில யாரு வேணா சேரலாம்.
பா ம்
கட்சியில் யார் நிறுத்தப்படுவார்கள் என்றால் திருமணமாகாதவர்கள், கடைசி வரை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று உறுதிப்பத்திரம் எடுப்பவர்கள் மட்டும்தான் நாம வந்து கேண்டிடேட்டடா வேட்பாளரா நிறுத்துவோம்.
எடுப்பவர்கள் மட்டும். ம் நிறுத்துவோம்.
அதான் நம்மளுடைய கட்சி.
ம் ம்
26ல நம்ம இதையெல்லாம் செய்து முடிக்க முடியாது. ஆனா பின்னாடி இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்க சொன்ன மாதிரி 31ல தமிழ்நாட்டில இருந்து இந்த விவசாய கட்சி ஆரம்பிக்கும்.
31ல. ம்
234 தொகுதிகளிலும் நாங்கள் சாகும் வரை திருமணம் செய்து கொள்ள மாட்டோம் என்று ஒப்பந்தம் செய்து கொள்பவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார்கள்.
ம் அறிவிக்கப்படுவார்கள். சிறப்பு சிறப்பு.
நன்றி.